அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிள்ளையார்புரம் சிவந்தி ஆத்தனார் கல்லூரிக்கும் பக்கத்தில் ஆத்திக்காட்டுவிளை ஊரில் கிரேஸ் நகரில் தான் ஒரு அஞ்சரை சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு. பக்கத்தில் சுற்றி வீடுகள் தான் இருக்குது. வீடு கட்டக்கு அருமையான இடம். உடனே வீடு கட்டிடலாம். ஆத்திக்காட்டுவிளை பஞ்சாயத்து ஆஃபீஸும் அது பக்கத்தில் தான் இருக்குது. அதுக்கு அடுத்தால பஞ்சாயத்து ஆஃபீஸு. உங்களுக்கு மேலகிருஷ்ணம்புதூர், கீழகிருஷ்ணம்புதூர், கேசவம்புதூர், பிள்ளையார்புரம், உடைப்பங்குடியிருப்பு, ஆத்திக்காட்டுவிளை, தாமரட்டிவிளை இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டுறதுக்கு இடம் பார்க்கணுன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். அருமையான பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.